ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கண்ணன் வட மதுரையில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக சிறைச்சாலையில் பிறக்கிறார். தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது ஆண் குழந்தையால் தனக்கு அழிவு என்று அசரீரி கூறியதால் கம்சன் வசுதேவர் தேவகியை சிறையில் அடைத்தான். எட்டாவது குழந்தையாக பிறந்த கண்ணன் அவரின் ஆணைப்படி வசுதேவரால் திருவாய்ப்பாடிக்கு, அதாவது கோகுலத்திற்கு பிறந்த அன்று இரவே இடம் மாற்றப்படுகிறார். கோகுலத்தில் நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் மகனாக வளர்கிறார். இதையே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். கம்சனுக்காக கண்ணன் ஒளித்து வளரப்பட்டான். கண்ணன் திருவாய்ப்பாடியில் வளர்வதை பொறுத்து கொள்ள முடியாமல் கண்ணனுக்கு ஓயாமல் தொல்லை தருகிறான் கம்சன். தினமும் ஒரு அரக்கனை கோகுலத்துக்கு அனுப்பி கண்ணனை கொல்ல எண்ணுகிறான். கண்ணன் தனது அறிவினாலும் ஆற்றலாலும் அனைவரையும் கொன்று விடுகிறான். தீங்கு நினைந்த கம்சனின் கருத்தை பிழைப்பித்தவன் கண்ணன். கம்சனை கஞ்சன் என்று கூறுகிறார். ஏனெனில் கண்ணனை பெற்றும் அனுபவிக்க கொடுத்து வைக்காதவன். எனவே கம்சன் இங்கு கஞ்சன் ஆகிறான். கம்சன் அனுப்பும் அரக்கனை எல்லாம் கண்ணன் அழித்து விடுகிறான். எனவே கண்ணன் என்ற நெருப்பு கம்சனிடத்தில் வளர்ந்து வந்தது. கண்ணன் நெருப்பாக தெரிகிறான் கம்சனுக்கு. வலிமையும் ஆற்றலும் கருணையும் கொண்ட கண்ணா, உன்னை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடி அர்ச்சனை செய்ய வந்துள்ளோம். தீராத பாசம் கொண்ட உனது பாசத்தை பங்கு போட்டு கொள்ள வந்தோம். உன்னையே வேண்டி வந்துள்ளோம். திருத்தக்க செல்வம் கண்ணன், கண்ணனையே போற்றி பாடி சேவகம் செய்ய வந்துள்ளோம். கண்ணா, எங்களுக்கு தேவையானவற்றை தந்து அருள்வாய் என்று ஆண்டாள் நாச்சியார் எல்லோருக்குமாக வேண்டுகிறார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஐந்து.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டு அறியோம் உனை கண்டு அறிவாரை சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம். குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் அரசனே, உன்னை ஞானியர்கள் பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து நிற்கின்றாய் என்கின்றனர். உன்னை பிறப்பில்லாதவன் இறப்பில்லாதவன் என்று இசை பாடல்களை பாடுகின்றனர், ஆடுகின்றனர். ஆனால் உன்னை நேரே கண்டு அறிந்தவர்களை நாங்கள் காதால் கேட்டும் அறிந்ததில்லை. நீ சிந்தனைக்கும் எட்டாதவனாய் நிற்கின்றாய். எங்கள் கண்முன்னே வந்து திரு காட்சி வழங்கி எங்கள் குற்றங்களை எல்லாம் நீக்கி எங்களை அடிமையாக ஏற்று அருள் செய்கின்ற எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக என்று மிக அழகாக பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.